சர்க்கரை நோயாளிகள் ஆரஞ்சு பழம் சாப்பிடலாம். ஆரஞ்சு பழம் சர்க்கரை நோயாளிகளுக்கு பல நன்மைகளை வழங்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான உணவாகும். ஆரஞ்சு பழம் சாப்பிடுவதால் சர்க்கரை நோயாளிகளுக்கு கிடைக்கும் நன்மைகள் என்னவென்றால், ஆரஞ்சு பழம் நார்சத்து நிறைந்தது. இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும். நார்சத்து செரிமானத்தை மெதுவாக்குகிறது. ஆரஞ்சு பழத்திற்கு குறைந்த கிளைசமிக் குறியீடு உள்ளது. இதன் பொருள் அவை இரத்த சர்க்கரை அளவை விரைவாக உயர்த்தாது. ஆரஞ்சு பழம் வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்தது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. ஆரஞ்சு பழம் பொட்டாசியம் நிறைந்தது. இது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. சர்க்கரை நோயாளிகள் ஒரு நாளைக்கு ஒன்று தொடக்கம் இரண்டு ஆரஞ்சு பழங்கள் சாப்பிடலாம். முழு பழத்தை சாப்பிடுவது நல்லது. சாறை எடுத்து குடிப்பதை விட உங்கள் உணவில் ஆரஞ்சு பழங்களை சேர்ப்பதற்கு முன்பு உங்கள் மருத்துவரிடம் பேசுவது நல்லது. சில சர்க்கரை நோயாளிகளுக்கு ஆரஞ்சு பழம் சாப்பிட்டால் இரத்த சர்க்கரை அளவில் ஏற்றத்தாழ்வு ஏற்படலாம். எனவே உங்கள் இரத்த சர்க்கரை அளவை கவனமாக கண்காணிப்பது முக்கியம். மருந்துகளை உட்கொள்பவர்கள் ஆரஞ்சு பழம் சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறித்து உங்கள் மருத்துவரிடம் பேசி தீர்மானிக்கலாம்.